வெள்ளிக்கிழமை உலக அழிவு நாள் என்பது நிச்சயம், ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை. ஆகவேதான் அந்த நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரம் உண்டு, பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் அந்த துஆ விலை மதிக்க முடியாதது என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த நாள் வந்தால் உயிர் ஜீவராசிகள் அந்த நாளினுடைய அழிவை கண்டு பயப்படுகிறது. ஆனால் மனிதர்களாகிய நமக்கு நிறைய பொடும்போக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய முன்னறிவிப்புகளை இந்த மனித சமூகத்திற்கு வழங்கியுள்ளார்கள் வழங்கியுள்ளார்கள். கல்வி அகற்றப்படுவதும் அறியாமை வெளிப்படுவதும் ஏற்படாதவரை இந்த உலகத்திற்கு கியாம நாள் வராது. குழப்பங்களை அல்லாஹ்வுடைய ரசூல் கியாம நாளின் அறிகுறியாக சொல்கிறார்கள். குழப்பங்கள், எங்கு பார்த்தாலும் மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, எங்கு பார்த்தாலும் குழப்பமான சூழ்நிலை. இந்த உலகத்திற்கு மேல் வசித்துக் கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம் எப்படி வாழ்வார்கள் என்றால், காலையில் மூமினாக இருப்பவர்கள் மாலையில் காபிர்களாக மாறிவிடுவார்கள், மாலையில் காபிர்களாக இருக்கக்கூடியவர்கள் காலையில் இறை விசுவாசிகளாக மாறிவிடுவார்கள். வெள்ளிக்கிழமை நாள் வந்தால் அந்த நாள் உலக அழிவு நாளுக்குரிய நாள் என்பதற்காக குளித்து புத்தாடை அணிந்து நறுமணங்களை எல்லாம் பூசி அல்லாஹ்வுடைய பள்ளியில் முதல் சஃபிலே வந்து அமர்ந்தால் அவர்களுக்குரிய கூலி, இரண்டாவது சஃப் இரண்டாவது நபர்களுக்குரிய கூலி, இப்படி ஒரு பெருநாளை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தினத்தை சொன்னார்கள். அந்த தினம் நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அந்த நாளில் இபாதத்து அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள். அந்த நாளில் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு அடியான் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா உடனே ஏற்று அவர்களுக்கு பதில் சொல்கிறான் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஜுமாவுடைய நாளில் நம்மில் எத்தனை பேர்கள் அந்த ஜுமாவுடைய தொழுகையை தொழுகிறோம்? ஜுமாவுடைய நாளில் ஜுமாவுடைய தொழுகையை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் இமாம் தொழுகை நடத்துகிற பொழுது வருகிற மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் வந்து பள்ளியில் உறங்குகிற மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் பொடும்போக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் உண்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, முஸ்லிம்களாகிய எம் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கிய ஓர் கடமை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை கூறுவது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்தை கூறுகிறார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் மீது பத்து முறை அருள் செய்கிறான் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாட்களில் சிறந்தது ஜும்ஆவுடைய நாளாகும். அந்த நாளில் என் மீது அதிகமான ஸலவாத்தை கூறுங்கள், அந்த ஸலவாத் என்னிடத்திலே எடுத்து வைக்கப்படுகிறது என்று. அல்லாஹ்வுடைய தூதரின் மீது ஸலவாத்தை கூறுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, முஸ்லிம்களாகிய எம் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கிய ஓர் கடமை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை கூறுவது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்தை கூறுகிறார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் மீது பத்து முறை அருள் செய்கிறான் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாட்களில் சிறந்தது ஜும்ஆவுடைய நாளாகும். அந்த நாளில் என் மீது அதிகமான ஸலவாத்தை கூறுங்கள், அந்த ஸலவாத் என்னிடத்திலே எடுத்து வைக்கப்படுகிறது என்று. அல்லாஹ்வுடைய தூதரின் மீது ஸலவாத்தை கூறுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத்.